தற்போதைய அண்மை செய்தி. திருப்பதி ஏழுமலையான் கோயிலின் லட்டு விநியோக வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. திருப்பதி லட்டு விநியோக கவுண்டரில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலின் லட்டு விநியோக வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு பெரும் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. லட்டு விநியோக வளாகத்தின் 47ஆம் எண் கவுண்டரில் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. லட்டு விநியோக வளாகத்தின் 47ஆம் கவுண்டரில் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. UPS இணைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், திருப்பதி லட்டு விநியோக கவுண்டரில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. தீ விபத்துக்கான காரணம் என்ன, மேலும் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, தற்போது திருப்பதியில இந்த மலையில் உள்ள லட்டு விநியோகிக்கப்படக்கூடிய வளாகத்துல தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீ விபத்தால் அங்க பரபரப்பு காணப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்துல தீயணைப்பு வீரர்கள் தற்போது விரைந்து இருக்கிறார்கள். எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலம் திருப்பதி தேவஸ்தானம் அருகில அந்த 47ஆம் எண் கவுண்டரில இந்த PUS ஏற்பட்ட கோளாறு காரணமாக தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் என்பது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தகவல் இருந்து அங்கு வந்த தேவஸ்தானம் மின்சாரத்துறை அதிகாரிகள் அந்த மின் விநியோகத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த லட்டு விநியோகம் செய்யக்கூடிய அந்த கவுண்டர்ல தான் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில உடனடியாக மின்சாரத்தை துண்டிப்பு ஏற்பட்டதால பல உயிர்கள் இழப்பு ஏற்படுவதற்கு முன்பதாகவே முன்கூட்டியாக இந்த பணியில அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் அங்கு வந்து தீயை அணைக்கும் பணியில தற்போது ஈடுபட்டிருப்பதாக தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த திருப்பதி தேவஸ்தானம் அருகில் அந்த லட்டு விநியோக பகுதியில் பரபரப்பா இருக்கிறது. இதை கண்ட பக்தர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்து இருப்பதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை தற்போது வரை காணப்பட்டு தான் கொண்டு இருக்கிறது. திடீரென்று அந்த லட்டு விநியோக கவுண்டர்ல இருந்து கரும்புகை வெளிவந்திருக்கிறது. இதை பார்த்த மற்ற ஒரு ஊழியர் வந்து அலறல சத்தம் போடவே அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் கலந்து செல்ல வேண்டும் என்பது தேவஸ்தானம் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்க பக்தர் கலந்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் தீ அணைக்கும் பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த தீ விபத்து குறித்து இந்த தீ அணைத்த பிறகுதான் முழுமையான விசாரணை நடைபெறும் என்று தேவஸ்தானம் அதிகாரிகள் போலீசாரிடம் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதால் அங்க ஒரு பரபரப்பு சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. மோனிஷா.
பார்த்திபன், தகவல்களுக்கு நன்றி.